ஹே காய்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்கா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம் வாங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரும். அதுக்கு வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக பட்டாணி எடுத்துக்கோங்க. க்ரீன் பீஸ் இருக்குல்ல, அதுதான் மக்களே. ஒரு பவுல் ஃபுல்லாக பட்டாணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 3 கப்பு ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பட்டாணியில் பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைய இருக்குது மக்களே. அதனால் ஹார்ட்டுக்கும் லிவருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. போன் கூட ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகுமா. அண்ட் வந்து ஸ்கின்னை கூட ரொம்பவே க்ளோவிங்காக வைக்குமாங்க. மறக்காமல் இந்த பட்டாணி நிறைய போடுங்க. அதுவும் இந்த சீசனில் மட்டும்தாங்க கிடைக்கும். கிடைக்கும் போதே நிறைய வாங்கி சாப்பிட்ருங்க. ஒரு 3 பொட்டேட்டோவை எடுத்து அதை கட் பண்ணி கொஞ்சமாக அதுலேயும் சால்ட்டு போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. பாயில் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. இது வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டாணிங்க. அதை வந்து நல்லா நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப மேஷ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கொஞ்சமாக ஒரு 1 2 உடச்சி வச்சுக்கோங்க. பட்டாணி வந்து நம்மளுக்கு வெளில தெரியணும் மக்களே. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து ஒரு சட்னி மாதிரி நம்ம ரெசிபி ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, tomato, onion, garlic, green chilli எல்லாமே வச்சுருக்காரு. ஒரு குட்டி ஜார் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஒரு ஆனியன் போதும். அந்த மாதிரி ஒரு டொமேட்டோ, க்ரீன் சில்லி வந்து ஒரு 2 எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா. நெக்ஸ்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போட்டாச்சு. கார்லிக் வந்து ஒரு 4 to 5 வரைக்கும் போதும் மக்களே. பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்காக. இது வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்களா, ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு கீ பிடிக்குன்னா நீங்கள் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி கீ வேண்டாம், நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஆயிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஒரு 3 to 4 spoon வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது கூட கியூமன் ஜீரகம் வந்து ஒரு 1 ஸ்பூன் போதும், குட்டி ஸ்பூனால். பாருங்கள், ஜீரகம் போட்டாச்சு. அது நல்லா வந்து ப்ரௌன் கலரில் மாறட்டும். லைட்டாக வந்து வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. அந்த ஜாரில் இருக்கும் மக்களே, அதில் வந்து நீங்கள் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிடுங்க. ஏன்னா அது வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். தண்ணி வந்து இதுக்கு தேவைப்படும், அதனால நான் சொன்னேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு டர்மரிக் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சாம்பார் பொடி இருக்குல்ல, அது வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போதும்.
இந்த எல்லா பவுடரும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் நல்லா கொதிக்கட்டும், அந்த ரா ஸ்மெல் போகட்டும். நம்ம அந்த தக்காளி, வெங்காயம், புதினாலாம் போட்டிருக்கோம்ல, அந்த ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10 to 12 minutes வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல, நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அது எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிடலாம் மக்களே. பாருங்கள், இவர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் பீஸ் இருக்குல்ல, பட்டாணி, அதுவும் வந்து நம்ம அப்படியே இது கூட ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா நம்ம ஆட் பண்ணியாச்சு. அதுவும் நமக்கு நல்லா பாயில் ஆகிடுச்சு. இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 to 5 minutes வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அந்த குழம்பும் இந்த பொட்டேட்டோவும் பீஸும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சு போச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாமா? ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பட் வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணோம்ல, மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பூரி வந்து நம்ம பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, இந்த பானிபூரி இருக்குல்ல, அதை வந்து நம்ம உடச்சி போட்டுக்கலாம். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து மாற்றி மாற்றி உடச்சி போட்டுட்டு இருந்தோம். ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 to 5 piece போட்டால் போதும். இது வந்து ஒரு ஆளுக்கு, அதனால தான் சொன்னேன். பாருங்கள், நல்லா உடச்சி போட்டாச்சு. இதில் வந்து திருப்பி இது மேலேயே வந்து கொஞ்சமாக வந்து அந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து ரொம்ப திக்காகக்கூடாது மக்களே, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது கூட ஆனியன் இருக்குல்ல, அதை வந்து ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக அப்படியே தூவி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேரட் போட்டுக்கோங்க. கேரட் வந்து ஒரு 2 ஸ்பூன் போதும். ஃபுல்லாக அப்படியே துருகி ஆட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து கோரியண்டர் லீஃப், உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் நிறையா கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து லெமனை வந்து கொஞ்சமாக ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் லெமனில் நான் கால்வாசி தான் போட்டிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. அண்ட் வந்து ஃபைனல் டச் ஒன்று முக்கியமாக ஒன்று இருக்குது, அதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. அதை வாங்கி இதை பாருங்கள், இதுதான் மக்களே, இது வாங்கி இந்த மாதிரி போட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் நிறைய கூட போட்டுக்கலாம், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, சூப்பரான ஒரு மசாலா பூரி தயாராகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதுவும் நம்ம ஹோம் மேடாக செஞ்சுருக்கோம், ரொம்பவே ஹெல்த்தியாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்கூல் விட்டு
அந்த குட்டீஸ், அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்ட் கூட ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் செஞ்சு கொடுத்தாங்க எனக்கு. நீங்கள் வந்து கடையில் வந்து பானிபூரியும் அதுக்கப்புறம் வந்து அந்த கார்ன்ஃப்ளேக்ஸும் மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும். மற்ற எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான் மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.